காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உட்பட்ட மாம்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக வெங்கடேசன் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் மாம்பாக்கம் கிராமத்தில் உள்ள கங்கை அம்மன் கோவில் மழை வேண்டி பூ கரகம் திருவிழா கிராம பொதுமக்கள் சார்பில் நடைபெற்றது. இதனை அடுத்து கிராமத்தில் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. அப்பொழுது ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் மற்றும் கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்கள் பாரம்பரிய நடனத்தை ஆடி வழிபட்டனர். அப்பொழுது கங்கை அம்மனுக்கு பொதுமக்கள் தீபாரணை காண்பித்து வழிபட்டனர்.